இந்திய ரயில்வே முதல் பாதை அமைக்கப்பட்டது 1853 டல்ஹவுசி காலத்தில். பாம்பே தானா, கல்கத்தா ராஞ்சித், சென்னை அரக்கோணம். கிட்டத்தட்ட 167 ஆண்டுகளாகி இருக்கிறது ரயில்வே துறை இந்தியாவில் கால் ஊன்றி. உலகத்திலே அதிகமான தொழிலாளிகளை கொண்ட ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய ரயில்வே துறையாகத்தான் இருக்கும். இந்தியா முழுவதும் சுமார் 8500 ரயில் நிலையங்கள் கொண்டுள்ளது. மொத்தம் இருப்பு பாதைகள் நீளம் 1,21,407 கிலோமீட்டர். இந்திய ரயில்வே தினந்தோறும் 11,000 ரயில்களை இயங்குகின்றன. இத்தனை பெருமைமிக்க ரயில்வே துறை தனியாருக்கு தாரை வார்ப்பது என்பது ஜனநாயக படுகொலையாகத்தான் நாங்கள் எல்லாம் கருதுகிறோம்.
Shame, shame.
காரணம், கிட்டத்தட்ட 167 ஆண்டுகளாக இந்த துறை வளம் குடிக்கின்ற ஒரு நிறுவனமாக நடந்து கொண்டிருந்தாலும் இதை தனியாருக்கு ஏன் தாரை வார்க்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை. அதே போன்ற ஒன்றிய அரசு சென்னை சென்ட்ரல் புறநகர் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் 2 மணி நேரத்துக்கு அதிகமான பயண தொடர் வண்டிகள் நடைபெறுகின்றன. ஆனால் கழிப்பறை வசதிகள் கொஞ்சம் கூட எதிலுமே கிடையாது.
Sir, Honorable Railway Minister can focus here, sir.
கிட்டத்தட்ட
Please, sir.
தென்னக ரயில்வேல் மட்டும் பயணிகள் போக்குவரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 7,151 கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்கிறது. சரக்கு போக்குவரத்தில் மட்டும் 3,674 கோடி ரூபாய் வந்திருக்கிறது. மற்றும் வணிக ஆதாரத்திலிருந்து மேலும் 1,194 கோடி வந்திருக்கிறது. மொத்தம் கடந்த 10 ஆண்டுகளில் 1 லட்சம் கோடி ரூபாய் தென்னக ரயில்வே ஈட்டி தந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருப்பது 6,621 கோடி மட்டும்தான்.
Shame, shame.
ஆகவே இவைகளை எல்லாம் பாகுபாடின்றி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தனியார் நிறுவனத்திற்கு இதை தாரை வார்ப்பது என்பது எனக்கு புரியல. ரயில்வே ட்ராக் நம்மது, ஓட்டுநர் நம்முடையவர்கள், கார்டு நம்மாளு, தண்டவாளம் நம்மது, ரயில்வே ஸ்டேஷன் நம்மது. ஆனா தனியாருக்கு மட்டும் ஏசி கோச்சை மட்டும் தனியாருக்கு இதை விற்று விடுகிறார்கள். அவர்கள் லாபம் விட்டுகிறார்கள்.
Shame, shame,
சாதாரணமானவர்களை எல்லாம் அதில் பயன்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. அதே போன்று நஷ்டத்தில் இயங்கும் இரண்டாம் வகுப்பு பயணிகள் ரயில்வே மட்டும் ரயில்வே வைத்துக் கொண்டு லாபம் விட்டுகிற எல்லா துறைகளையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
shame, shame,
அது மட்டுமல்ல, இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்காக நடத்துகிற ஒரு துறையை போல் தெரிகிறது.
shame, shame.